அனைவருக்கும் வணக்கம். நான் அனு குமரேசன், MUA club of லங்காவினுடைய பிரசிடென்ட். இந்த நிமிஷம் இந்த இடத்துல நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், AIBA All India Hair and Beauty Association அவங்களும் முவா கிளப் ஆஃப் லங்காவும் இணைந்து நடத்திய குளோபல் சாம்பியன்ஷிப் கப் 2024 டெல்லியில் நடந்தது கடந்த இந்த மாதம் 7ஆம் தேதி. இந்த போட்டிக்கு வந்து இலங்கையிலிருந்து நாங்கள் வந்து மொத்தம் 9 பங்கேற்பாளர்களை நாங்கள் இங்கேருந்து அழைத்துக்கிட்டு போயிருந்தேன். இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே வந்து எல்லா கம்படிஷன்ஸ்லேயுமே திறம்பட பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பலவிதமான கம்படிஷன்ஸ் நடந்திருந்தது. சிகை அலங்காரம், சிகை திருத்துனர், மணப்பெண் அலங்காரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த கம்படிஷனில் நடந்திருந்தது. அந்த கம்படிஷனில் வந்து இலங்கையை சேர்ந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து தேர்ந்தெடுத்தது வந்து 4 போட்டிகள். இந்த 4 போட்டிகளையும் இவர்கள் புத்திசாலித்தனமாக ஒவ்வொருவரும் ஒன்றுக்கு மேற்பட்ட பல போட்டிகள் இணைந்திருந்தார்கள். இணைந்திருந்த இந்த தருணம் தான் இவங்க வந்து நிறைய வெற்றிகளை கொண்டு வரதுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக எங்களுக்கு இருந்தது. இந்த போட்டியாளர்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 போட்டியாளர்களில் 3 பேர் வந்து முதலிடத்தை தன்வசப்படுத்தினார்கள். இவர்களுடன் இணைந்து ஒரு 2ஆம் இடமும், ஒரு 3ஆம் இடமும், ஒரு 4ஆம் இடமும், மற்றது 6ஆம் இடம், இதை தொடர்ந்து 9, 10, 12 இந்த மாதிரி பல இடங்களை வந்து இவங்க வெற்றி பெற்று இலங்கைக்கு திரும்பி இருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த வெற்றி வந்து பலருக்கும் தெரியணும். இந்த MUA club of லங்காவினுடைய முயற்சி வந்து பல பேருக்கு போய் அடையணும், சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ப்ரெஸ் மீட் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ப்ரெஸ் மீட்டை நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த வெற்றியாளர்களுக்கு முதலில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நியூஸ் வந்து எல்லா ஊடாகவும் இலங்கை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகணும், எல்லாருக்கும் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அந்த நிமிஷம் இன்று இங்கே வந்து நிறைவேறுதுன்னு நான் நினைக்கிறேன். என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றியாளர்கள் முதலாம் இடத்தை தட்டி சென்ற வெற்றியாளர்கள் இருக்கிறார்கள். இதில் வந்து சில போட்டிகள் வந்து போட்டியாளர் சில போட்டி, அதாவது ஒரு சில போட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான போட்டியாளர்கள் இல்லாமல் ஏகபோகமாக ஒரு ஆள் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ண ஒரு வெற்றியாளர் கூட இதில் இருக்கிறாங்க. இவர்களை தொடர்ந்து டஃப்பான, அதாவது நிறைய போட்டியாளர்கள் வந்து எதை செலக்ட் பண்ணுறது எதை விடுறதுங்கிற கட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஒரு டஃப்பான போட்டி நடந்து அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட போட்டியாளர்களும் இருக்கிறார்கள். இதை விட வித்தியாசமான புதிய நுட்பங்களை உருவாக்கி, புதிய நுட்பங்கள் தனக்கே உரிய பாணியில் புதிய நுட்பங்களை கிரியேட் பண்ணி அதன் மூலமாக வெற்றி பெற்று தனக்கான இடத்தை வசப்படுத்திய போட்டியாளர்களும் இருக்கிறாங்க. காம்படிஷனில் வந்து பல சர்வதேச நாடுகள் இணைந்திருந்தாங்க. இது முதல் முறையாக ஐபாவின் முயற்சியில் ஏற்பாடு பண்ணப்பட்ட ஒரு போட்டிங்கிறதுனால பல பெரிய நாடுகள் இணைந்திருக்கவில்லை. ஆனாலும் சிறிய பல நாடுகள், நேபாள், பூட்டான் போன்ற சில சிறிய நாடுகளும் இலங்கையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இலங்கையிலுள்ள இலங்கையிலிருந்து போன போட்டியாளர்கள் வந்து மிக அதிகமாக இருந்தாங்கங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
பிரைட்ஸ் ஆஃப் ஏஷியான்னு நீங்கள் கேட்டகரி எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய போட்டியாளர்கள் இருந்தாங்க. அவங்க எப்படி பார்ட்டிசிபென்ட் சூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 பேர் ஒரு போட்டியில் இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட், 20 பேர் இருந்தாங்கன்னா 6ஆம் நிலை வரையும் அவங்க வந்து தெரிவு செய்திருந்தாங்க, 30 பேர் இருந்தாங்கன்னா 9ஆம் நிலை வரை தெரிவு செய்திருந்தாங்க. அப்போ இதில் வந்து பிரைட்ஸ் ஆஃப் ஏஷியாவில் கேட்டகரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12வது நிலை ஒரு ஆள் எடுத்திருந்தாங்க. அப்படின்னு பார்க்கும்போது மோர் தேன் 40 பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து அதில் இருந்தாங்கங்கிறது அதோடைய மீனிங். ஸோ இந்த ரேஷியோவில் தான் அவங்க வந்து பார்ட்டிசிபென்ட்ஸை வந்து ரேங்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மூணுமே வந்து பிளேசஸாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் ஏனையர்கள் வந்து ரேங்காக வந்து அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. பிரைட்ஸ் ஆஃப் ஏஷியாவில் வந்து டஃப் கண்டஸ்டன்ஸ் இருந்தாங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்பரிங், அதாவது ஹேர் கட்டிங், ஹேர் ஸ்டைலிங் இதில் வந்து பயங்கர டஃப் இருந்தது. எங்களுடைய போட்டியாளர்கள் யாரும் இந்த போட்டிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணலை. எங்களுடைய போட்டியாளர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போட்டிகள் பார்த்தீங்கன்னா Brides of Asia, best western makeup, கிளாமை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நியோன் மேக்கப், மற்றது ரொமான்டிக் அப்டு, இந்த போட்டிகளில் தான் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக, நம்ம இங்கே நிறைய பிரைட் செய்யும் பொழுது நிறைய டஃப்பாக நாங்கள் காரியங்கள் செய்கிறதுனால எங்களுக்கு அந்த காம்படிஷனை வந்து இவங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இதுக்கு வந்து ரொம்ப உந்துதலாகவும் ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருந்தது வந்து ஜனவரி மாதம் 11ஆம் தேதி கொழும்புல நாங்கள் வந்து MUA club of லங்காவின் முயற்சியில் வந்து பெரிய அளவில் தேசிய ரீதியிலான போட்டி ஒன்றை நாங்கள் நடத்தியிருந்தோம். அந்த போட்டியில் வெற்றியிட்ட வெற்றியாளர்களும் வந்து இந்த போட்டிக்கு சென்றிருந்தாங்கிறது இதில் உண்மையான ப்ளஸ் நாங்கள் சொல்லணும். இதில் வெற்றியிட்டிய வெற்றியாளர்கள் வந்து அந்த வெற்றி களத்தை, அந்த போட்டி களத்தில் நிற்கிறது அவங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கல்ல, அது அவங்களுக்கு மோரல் சப்போர்ட்டாக இருந்ததுன்னு தான் நாங்கள் சொல்லணும். ஸோ இவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணுவாங்க.
Nidharshana Thilakshan, Golden Look Beauty Care and அகாடமியோட director. நான் வந்து இந்த முவா கிளப் அண்ட் ஐபா சேர்ந்து நடத்திய இந்த குளோபல் கப் 2024 வந்து ரெண்டு கேட்டகரி நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஒன்று நியோன் மேக்கப், இன்னொன்று bride ஆஃப் ஏஷியா. இதில் நியோன் மேக்கப் என்ற கேட்டகரியில் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடச்சிருந்துச்சு. இதை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால், ஏஷியன் பிரைட்ஸில் வந்து எனக்கு சிக்ஸ்த் பிளேஸ் கிடச்சிருந்தது. நியோன் மேக்கப் என்ற விஷயத்தை பற்றி நான் கொஞ்சம் கதைக்க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், எனக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே ஃபேஸ் பெயிண்டிங்கில் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. ஸோ நான் நிறைய ஷூட்ஸுகள் வந்து ஃபேஸ் பெயிண்டிங் போட்டு செஞ்சுருக்கேன். இதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், இதை வந்து நார்மலாகவே எங்களுக்கு ஃபேஸ் பெயிண்டிங்காக இருக்கட்டும், ஒரு ட்ராமா மேக்கப்பாக இருக்கட்டும், அதுகள் வந்து பெரிய அளவுக்கு எங்களுக்கு எங்களோட ஃபீல்டில் வந்து இல்லை. ஸோ நான் வந்து இதை ஒரு வேறொரு நல்ல பிளாட்ஃபார்முக்கு கொண்டு போகணுமென்ட்டு நான் மேமிட்டையும் நிறைய தடவை கேட்டிருக்கேன். ஸோ மேமிட்ட நான் மாஸ்டர் கோர்ஸ் படிக்கும்போது தான் இந்த ஃபேஸ் பெயிண்டிங்கை வந்து ப்ராப்பராக நான் படித்தேன். அதுக்கு பிறகு இந்த நியோன் மேக்கப் என்ற கேட்டகரியை சூஸ் பண்ணிக்க வந்து நானே ஓனாக வந்து யூடியூப்ஸில், ஆன்லைனில் ப்ராடக்ட்ஸ் எடுத்து நான் ட்ரை பண்ணி இந்த விஷயத்தை வந்து நான் ஒரு இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்முக்கு கொண்டு போயிருக்கேன். அதில் எனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடைச்சது. எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். நான் பேஷனாக விரும்பின ஒரு விஷயத்தை நான் ஒரு நல்ல பிளாட்ஃபார்முக்கு கொண்டு போய் அதில் வின் பண்ணினது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே நேரம் ஒரு காம்படிஷன் எடுத்துக்கொண்டால் ஒரு டைமிங் இருக்கணும். அந்த டைமிங்குக்குள்ளே நாங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணுமன்றதெல்லாம் நான் அந்த மேமோட முவா கிளப்போட நேஷ்னல் காம்படிஷனில் வந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம். நாம் எங்களுக்கு பிறகு வர ஜெனரேஷனுக்கு நான் சொல்ல விரும்புகிறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் நேஷ்னல் காம்படிஷன் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணி எங்களை தயார் செய்து நாம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்முக்கு போய் எங்களோட திறமைகளை காட்டணும். ஒன்லி bridal பியூட்டிஷியன்டா bridal மேக்கப் என்ற ஒரு விஷயத்தோடு இல்லாமல் எங்களோட திறமையை வந்து நாங்கள் இன்னும் ஒரு இடத்துக்கு பிளாட்ஃபார்முக்கு கொண்டு போகணுமன்றது என்னோட விருப்பம். Thank you.
இந்த MUA club of Lanka வந்து நீண்ட நாள் என்னுடைய கனவுன்னு தான் சொல்லணும். அந்த கனவின் பேரில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம். இதில் வந்து ஆரம்பமே எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்தது. நேஷனல் காம்படிஷன் அழகாக செய்திருந்தோம். இப்போ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சர்வதேச தரத்துலையும் கால் பதிச்சு அதுலேயும் வெற்றி ஈட்டி கொண்டு வந்திருக்கிறோம். இதை தொடர்ந்து எங்களுடைய அடுத்த முயற்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் மாதம் 21ஆம் தேதி ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் நாங்கள் வந்து கிரியேட் பண்ண போகிறோம். 250க்கு மேற்பட்ட ஒப்பனை கலைஞர்கள் ஒரே இடத்துல ஒன்று கூடி ஒரு அவங்களுடைய ஒப்பனை திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை நாங்கள் கிரியேட் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து இது வந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் வந்து Asia book of world record 7ஆம் மாதம் 21ஆம் தேதி வந்து கொழும்புல நடக்க போகுது. இதை தொடர்ந்து பல கல்வி திட்டங்கள், பல கடன் உதவிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் செய்யறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இலங்கையின் பல பாகங்களுக்கும் நேரடியாக சென்று அங்கே உள்ள ஒப்பனை கலைஞர்கள் மட்டும் இல்லாமல் சிறு கைத்தொழில் செய்யக்கூடிய அனைத்து பெண்களையும் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து அவர்களுடைய திறமைகளை முன்னுக்கு கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சிகளும் இப்போ நாங்கள் எடுத்திருக்கோம். இது போல் பல வெற்றிகள், பல போட்டிகள், பல முயற்சிகள் செய்ய காத்திருக்கிற தருணத்தில் உங்கள் இந்த மீடியாவினுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நான் இந்த தருணத்தில் மீடியாவினுடைய சப்போர்ட்டை நான் ரொம்பவே எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரியான மீடியா சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கிறதன் மூலமாக பல விஷயங்கள் வந்து நாங்கள் அடையலாம்னு சொல்லி இந்த தருணத்தில் இந்த மீடியா சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் போட்டியாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். எல்லா ஊடக ஊடாகவும் இலங்கை.
நல்லா இருக்கு. அந்த கனவுகள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லாம் வந்து ஒரு பெரிய செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு 2 இயர்ஸ்க்கு முதல்ல ரொம்ப ஒரு ரோட்டில் பேமெண்ட்டில் இருந்த ஒருத்தர் ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஆகிட்டார். அவர் பேட்டி கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி நம்மளையும் எல்லாரும் நல்ல முயற்சி முன்னெடுத்து வெற்றியடைய வாழ்த்துகிறேன்.